Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியாக பச்சை புளி சட்னி வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய அம்மாவோட ரெசிபி. ஸோ இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் அவ்வளோவா ஒட்டாது, ஆனால் சாப்பிட்ற டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மூணு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் நாலு பேர் அளவுக்கு சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரம் தான் வந்து ஹைலைட்டாக இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஆறு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எதையுமே நம்ம வந்து வதக்கலை, எல்லா பொருட்களும் நம்ம வந்து அப்படியே தான் பச்சையாக போட்டு அரைக்க போகிறோம். ஸோ இதுதான் பச்சை புளி சட்னி. இது கூடவே வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் பெரிய வெங்காயத்தில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்க்கும் பொழுது அதை தண்டோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும்போது தான் இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சூடான சாதத்தோடு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ செஞ்சு பார்க்காதீங்க, மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.